அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற ஒரு அருமையான படம் உழவர் மகன். உழவர் மகன், உழவன் மகன்னு ஒரு படம் வந்து நம்ம விஜயகாந்த் நடித்து வந்தது. இது என்னப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது விஜயகாந்த் இல்லை, வேற ஒரு காந்தமாக இருக்கிற ஒரு இளம் நடிகர் கௌஷிக் அவர் நடித்து வந்திருக்கிற படம். பேய காணோன்னு ஒரு படம். அதுக்கு முன்னாடி 2-3 படம் அவங்க அப்பா டைரக்ஷனில், அவங்க அப்பாவோட தயாரிப்பில், அப்புறம் இன்னும் சிலரோட டைரக்ஷன்லாம் நடித்தார் கௌஷிக். அந்த பையன் தான் கராத்தே வீரர், பிளாக் பெல்ட் என்னென்னமோ பெல்ட்டெல்லாம் வாங்கியிருக்கேன்னு சொல்லுவாங்க. அருமையான படங்களை நடித்த ஒரு பையன். அவங்க அப்பாவே கராத்தே மாஸ்டர், கராத்தே கோபாலன் அவங்க அப்பா. அந்த பையன் தான் இந்த படத்தில் ஹீரோ நடிச்சிருக்கான். இந்த பையன் சமீபமாக வந்த சரண்டர் படத்தில் அருமையான ஒரு கேரக்டர், இன்னொரு ஹீரோன்னு கூட சொல்லலாம், இன்னொரு வில்லனிக் ஹீரோன்னு சொல்லலாம். ஒரு தாதாவோட தம்பியாக அப்படி ஒரு நவரசத்தையும் காட்டியிருப்பார் அந்த படத்தில். கொஞ்சம் திருநங்கை சேட்டையெல்லாம் படத்தில் பண்ணுவார். அந்த கொஞ்சம் அப்படியே ஒரு நளினம்லாம். ஆனால் வில்லன் அருமையாக நடிச்சிருந்தார். சரண்டர் சமீபமாக அந்த படம் 2 வாரமோ ஒரு வாரமோ ஆச்சு, அந்த படத்தில் நடிச்சிருப்பார். அப்படிப்பட்ட கௌஷிக் நடித்து இந்த வாரம் அவர் தான் ஹீரோ. இந்த படத்தில் நடித்து வெளிவந்திருக்கிற படம் தான் அந்த உழவர் மகன். உழவர் மகன் கதை என்ன, களம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கதை வேறு ஒன்றும் இல்லைங்க. ஒரு விவசாயி பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் படிச்சுட்டு தான் கிட்ட இருக்கிற கொஞ்ச நிலத்தில் தான் அம்மாவோடு இருக்கிறாரு. அப்பா இல்லை. அம்மா வந்து சுஜாதா, உங்களுக்கு தெரியும். நம்ம முன்னாடிலாம் சன் டிவியில் இந்த சிரிப்போ சிரிப்பு அதெல்லாம் வரும் பாருங்கள். அதில் வந்து நம்ம வெண்ணிறாடை மூர்த்தி இவங்க கூடலாம் அருமையான ரோல்லாம் பண்ணுவாங்க. அந்த அம்மா தான் சுஜாதா. அவங்க கூட அவங்க அம்மாவாக ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த ஸ்க்ரீனில் பார்க்குறேன், அருமையாக நடிச்சிருக்கிறாங்க. அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் அப்படி ஒரு பாச பந்தம் அந்த படத்தில் காட்டப்பட்டிருக்குது. அந்த அம்மா என்ன ஆகுறாங்க ஏதாகிறாங்க. அதுக்கு முன்னாடி இவர் தன்னுடைய ஊரான பண்ருட்டி பகுதியிலேருந்து கள்ளக்குறிச்சி உளுந்தூர்பேட்டை ஏரியாவுக்கு ஒரு உரக்கடைக்கு வேலைக்கு வருவார். வந்த இடத்துல அவருக்கு வந்து 12,000 தான் சம்பளம் தர முடியும், உன் படிப்புக்கு ஏற்ற வேலையோ சம்பளமோ இங்கே இல்லை, என் உரம் நிறைய இடத்துக்கு நான் போடுவேன், அங்கேருந்து பணம் வசூல் பண்ணிட்டு வரணும் அந்த வீட்டிலேருந்துலாம், இந்த விவசாயிகள் வீட்டிலேருந்து அப்படின்னு சொல்லி அந்த உரக்கடை ஓனர் சொல்கிறாரு. ஓகேண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த வேலையை ஏற்றுக்கிறாரு. வேலையை ஏற்றுக்கிட்டு வேலை கிடச்சிருச்சுன்னு ஒரு சிபாரிசில் அந்த வேலை கிடச்சிருது. ஊர்லேருந்து ஒருத்தர் சிபாரிசு கடிதம் கொடுத்துருக்கிறாரு. இப்போ அந்த வேலையை கிடைச்ச உடனே அந்த ஊரில் இருக்க ஒரு அம்மன் கோயிலுக்கு போகிறாரு. போன இடத்துல 3 பெண்களை பார்க்குறாரு. அதில் ஒரு பெண் இவரை கண்டவுடன் காதல் கொள்ளுது. அங்கே வந்து ஏன்னா இவருடைய நல்ல மனது புரிந்து இவர் என்ன பண்ணுறாரு, அந்த 3 பெண்களும் ஏதோ ஒரு பிரார்த்தனையை வச்சுட்டு சும்மா தேமேன்னு சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. இவர் மணி அடித்து சாமியோட காதுக்கு இவங்களுடைய கோரிக்கைகளை செவிக்கு கொண்டு போகிறாரு. கோயிலில் மணி அடிக்கிறது உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? சாமியோட காதை திறக்கிறதுக்காக தான் கோயிலில் மணி அடிக்கிறது. ஸோ அந்த மணி அடித்து ஏன் இன்னொரு ட்ரிப்பு நீ சாமி கும்பிட்ற அப்படின்னு பூசாரி கேட்டோடனே இவர் சொல்லுவார், இல்லை இல்லை இந்த மாதிரி இந்த பெண்கள் வந்து சும்மா சாமி கும்பிட்றாங்க, பிரார்த்தனையை வைக்கிறாங்க, அவங்க வந்து பிரார்த்தனையை நிறைவேறணும்னு நான் சாமிக்கு வந்து பெல் அடித்து அவங்க சாமியோட கவனத்தை அவங்க பக்கம் திருப்பணும் அப்படின்னோடனே இந்த பெண்ணுக்கு வந்து இன்னும் இவர் மேலே உள்ள காதல் கூட்டிடும். அங்கே அம்மன் கோயிலில் விபூதியை மட்டும் பிரசாதமாக கொடுத்தாங்க. எனக்கு ஆச்சரியமாக போச்சு. நான் அண்ணா பூசாரி மறந்துட்டாரா இல்லை இயக்குனர் மறந்துட்டாரா தெரியல. இந்த படத்தில் எனக்கு குறையாப்பட்டது அந்த ஒரு காட்சி மட்டும்தான். மற்றபடி குங்குமத்தை கொடுத்து விபூதியும் கொடுக்கலாம் அம்மன் கோயிலில். ஆனால் பெரும்பாலும் அம்மன் கோயிலில் விபூதியே கொடுக்க மாட்டாங்க, ஒன்லி குங்குமம் மட்டும்தான். சிவன் கோயிலில் தான் சிவன்கிட்ட விபூதியையும் அம்பிகை அம்பாள் கிட்ட குங்குமத்தையும் கொடுப்பாங்க. சில சிவன் கோயிலில் ரெண்டுத்தையுமே அடுத்தடுத்து கொடுப்பாங்க. இப்படி இருக்கிறப்ப இவர் விபூதியை மட்டும் கொடுக்குறாரு, ரெண்டாவது குங்குமம் கொடுத்தா தான் நல்ல காரியம் நடக்குங்கிற மாதிரியும் ஒரு சென்டிமெண்ட்லாம் இருக்குது. இயக்குனர் தெரிஞ்சு எடுத்தாரோ இல்லை அந்த ஊர் கோயிலோட வழக்கமாக என்னவோ தெரியல, அம்மனுக்கு திருநீருங்கிறது. கட் பண்ணால் ஹீரோ உரக்கடையிலேருந்து இவங்க வீட்டுக்கு உரம் காசு வசூலிக்க போவார். யார்? அந்த ஹீரோயின் வீட்டுக்கு. ரெண்டு பேர் முகத்துலேயும் ஆச்சரியம், உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன் பாரு. இல்லை இல்லை நான் இன்னைக்கு காலைல தானேங்க கோயிலில் பார்த்தா என்ன இப்படி சொல்கிறீங்கன்னோன்னா, ஓ அப்படின்னா நமக்கு புரிய வைக்கிறாரு டேரக்டர். அந்த ஷாட்லலாம் ஹீரோயின் மனசில் இவர் ஏறிட்டார், இவர் மனசில் ஹீரோயின் யாரோ ஒருத்தர். அப்போ நீங்கள் தானேங்க காலையில் எங்களோட வேண்டுதல் பழிக்கணும்னு பெல் அடித்து கடவுளோட காதை கேட்க வச்சிங்க அப்படின்ற மாதிரி சொன்னால், ஓ அப்படியா, நீங்கள் இல்லைங்க, யார் இருந்தாலுமே நான் வந்து அந்த மணியை அடிச்சிருப்பேன் அவங்க வேண்டுதலுக்காக, அவங்க அடிக்காமல் இருந்தா அப்படின்னு சொல்கிறாரு. இவ்வளோ நல்ல மனுஷனா அந்த பொண்ணு உருகி உருகி காதலிக்க ஆரம்பிச்சிருது. அதுக்கு சப்போர்ட்டாக அவங்க அப்பாவும் இருக்கிறாரு. இப்போது இந்த காதலை அவங்க வெளிப்படுத்தணுன்னா அவர் வந்து இல்லை இல்லை எனக்கு வேற ஒரு காதலி ஊரில் இருக்காங்க அப்படின்னா கட் பண்ணால் அந்த ஊர் ஃப்ளாஷ்பேக்கு, அந்த ஊர் பெரிய இடத்து பையன் பொண்ணுக்கு, அந்த பொண்ணும் பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் படிச்சுட்டு வருது. அதுக்கு விவசாயம் கற்றுக் கொடுக்க சொல்லி அந்த ஊர் பெரிய மனுஷன் கேட்க இவர் கற்றுக் கொடுக்க போக விவசாயம் கற்றுக் கொடுக்கறதோட காதலை கற்றுக் கொடுத்துட்றாரு அப்படின்ற குற்றச்சாட்டு. அந்த பொண்ணோட காதலை அவங்க வீடு ஏற்றுக்க மறுக்குது. அதில் இவங்க அம்மாவை இவர் இழக்கிறாரு. அதன் பிறகு தான் இந்த ஊருக்கு வர்றாரு. இதுக்கப்புறம் இந்த பொண்ணை கரம் பிடிச்சாரா அந்த பொண்ணை கரம் பிடிச்சாரா? அந்த பொண்ணை கரம் பிடிக்க அவங்க அண்ணன் தடையாக இருக்கிறாரு. இன்னொரு கல்யாணமே பண்ணி வச்சிடுறாரு. அதன் பிறகும் இவருக்காக அந்த காதலி காத்திருந்தாளா என்னாச்சு, இந்த பக்கம் இந்த பொண்ணோட நிலை என்னாச்சு எப்படிங்கிறதுக்கெல்லாம் வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் விடை சொல்லியிருக்கிற படம் தான் இந்த படம். இந்த படத்தில் இது இல்லாமல் விவசாயம் ஒரு பக்கம் காதல் விளையுதுன்னா ஒரு பக்கம் விவசாயம், அறுவடை, இந்த ஹைபிரிடு விதையெல்லாம் விதைக்காதீங்க, அது உடம்புக்கு கேடு அப்படின்னு உரக்கடை அதிபரே சொல்லுவார். நமக்கு ஊர்லலாம் அந்த மாதிரி நடக்கும். ஒரு ஊரில் வந்து எல்லாம் மாமா மச்சான் அவனுங்க தான் அப்படி கடையாக வச்சுட்டு இருப்போமா, ஒருத்தர் ஒருத்தருக்கு சில தெரியாத விஷயங்களை சொல்கிறது.
உரம் விற்கிறவரே ஹைப்ரிட் விதை வச்சுருப்பார், ஆனால் கொடுக்க மாட்டார். உன் நிலம் தரிசாக போயிடும் கொஞ்ச நாளில், அதை விட நிறையா மகசூல் வருதுன்னு கொஞ்ச நாள் தான் வரும், அதுக்கப்புறம் நிலத்துல வந்து எந்த பொருளுமே விளையாது, உடம்பும் கெட்டு போயிடும் அப்படின்னோடனே எனக்கு வந்து இயற்கை விதையே கொடுன்னு ஒரு விவசாயி வாங்கிட்டு போவார். இந்த மாதிரி சீன்லாம் இருக்கும். இது இல்லாமல் இந்த கார்த்திக்ங்கிறது கதாநாயகனின் பேர் கார்த்திக், அதுவும் ஒரு காரணம் எனக்கு படம் ரொம்ப பிடிச்சி போனது. நம்ம பேரில் இன்னும் ஒரு படமா, 1001வது படமா அப்படிங்கிற மாதிரி, அதாவது நம்ம ஹீரோவுக்கு நம்ம பேர் அப்படிங்கிற மாதிரி கார்த்திக் விவசாயின்னு போட்டிருப்பார். அந்த இடத்துல கூட டைரக்டர் வந்து சின்னதாக பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் அப்படிங்கிறத போட்டிருக்க மாட்டார். இந்த பொண்ணு அக்ரி படிச்சுட்டு இவர்கிட்ட விவசாயம் கட்டு இப்படி கதை போகும். இதில் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிற கணவனா வில்லனிக் ஹீரோவா விஜித் சரவணன் அவர் வராரு. அவருக்கு பண்ணுற காமெடி இருக்குது பாருங்கள். இவர் காதலிச்ச பொண்ணை ஊரில் அவர் கல்யாணம் பண்ணிப்பார். அது கல்யாணத்துக்கு அப்புறம் தான் அவருக்கு இவங்க ரெண்டு பேரும் காதலர்கள். இந்த ஊரில் சொம்புல தண்ணி கொண்டு வானா வெள்ளி சொம்பு தங்க சொம்புன்னு மாறும் இல்லைங்களா, அந்த மாதிரி ரெண்டு பேருக்குள்ளார எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு கிளப்பி விட்ருவாங்க. அதில் அந்த கல்யாணமான தம்பதிகளுக்குள்ளார ஏற்படுற ஊடல், அந்த ஊடல் எப்படி வந்து போகுது, அதன் பிறகு கதாநாயகி நிலை என்ன, அந்த கல்யாணம் பண்ணவனோட நிலை என்ன, விஜய் சரவணன் இதில் என்ன, இன்றைக்கி நான் வந்து ஒரு ஆஃப் அடிச்சுக்கிறேன் அப்படின்னு ஃபஸ்ட் நைட்டில் சொல்லுவார், பால் குடிக்காமல். ஏன் என்ன? அது மாதிரி மறுநாள் இட்லி வச்சா சாம்பார் இல்லை, நீ விஷம் கலந்துருக்கியான்னு கேட்பார். அடுத்து பேக் எடுத்துகிட்டு பொண்டாட்டி எங்கள் ஊரில் ஒருத்தி என் ஃப்ரெண்டு வந்திருக்கா, அவளை பார்க்க போகிறேன் அப்படின்னு கிளம்புனா என்னை அடித்து கொள்றதுக்கு ஆளுக்கு பணம் எடுத்துகிட்டு போறியா, பேக்கை காட்டுன்னு பிடுங்கி பார்ப்பார். இந்த மாதிரிலாம் கொடுமை பண்ணி அந்த கொடுமையால் அந்த பெண் பிரிவா, பிரிஞ்ச பிறகு அந்த ஆள் என்ன வரான் அப்படிங்கிறது. இந்த பக்கம் ஹீரோ. இப்படி இந்த கதையை ரொம்ப சுவாரஸ்யமாக, சில இடங்கள் கொஞ்சம் ட்ராமா டைப்பில் இருந்தாலும் பல இடங்கள் ட்ராமா இல்லைங்க, ஒரு ட்ராமாட்டிக் சினிமாவாக வேறு லெவலில் இருக்குது. நமக்கு ரொம்ப பிடிச்சிருது. கிளைமாக்ஸில் இந்த படம் விவசாயிகளுக்கு சமர்ப்பணம்னு போடுவாங்கன்னு பார்த்தா விட்டு கொடுக்கும் காதலர்களுக்கு சமர்ப்பணம்னு போடுறப்போ டைரக்டர் இன்னும் உயர்ந்துடுறாரு. இந்த படத்தில் கௌஷிக் உண்மையாக அருமையான கார்த்திங்கிற கேரக்டராகவே வாழ்ந்துருக்கிறாரு. சிம்ரன் ராஜ், வின்சிட்டா ஜார்ஜ் ரெண்டு ஹீரோயின், ரெண்டு பேரும் பிரமாதமாக நடிச்சிருக்கிறாங்க. அதுவும் கிராமத்தில் இவரை காதலிக்கிற அந்த உரக்கடை வேலைக்கு வந்த பொண்ணாக காதலிக்கிற பொண்ணு ரொம்ப அழகாக நம்ம சின்ன வயசில் பார்த்த ஒரு புவனேஸ்வரி, ஒரு லதா மகேஸ்வரி அந்த லுக்கில் இருக்கிறாங்க. ரொம்ப பிடிச்சி போயிடுது. இன்னொரு பொண்ணு கொஞ்சம் செட்டு பொண்ணு லுக்கில் இருக்காங்க, சிம்ரன் ராஜ், அவங்களும் அழகாக தான் இருக்கிறாங்க. விஜய் கௌதம் அவர் வந்து வில்லனாக வர்றாரு. இந்த பெண்ணோட அம்மாவா அண்ணனா பெரிய இடத்து பையனாக வர்றாரு. அது மாதிரி யோகிராம் அவரும் நடிச்சிருக்கிறாரு. யோகிராம் பார்த்தீங்கன்னா எல்லாரோட நிலத்தையும் பிடுங்கி அவரும் ஒரு பக்கம் விளையிற நிலத்தெல்லாம் யாருக்கோ கொடுக்கறதுக்காக 38 மாவட்டத்துலேயும் ஏஜென்ட்டுகள் இருக்கும், நீங்கள்லாம் விளையிற நிலத்தை கொடுங்கன்னு ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி மிரட்டுவார். வேறு லெவலில் இருக்கும். விஜித் சரவணன் அருமையாக நடிச்சிருக்கிறாரு. காமெடி இல்லாத குறைய அவர் தீர்த்து வைக்கிறாரு.
ஜே பீரான், ரஞ்சன் குமார் அப்பா வரார் அசத்திருக்கிறாரு. சிவசேனாதிபதி குமாரவடிவேல், இப்படி பலரும் நடிச்சிருக்கிறாங்க. ஐயப்பன் இயக்கியிருக்கிறாரு. ஐயப்பனுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லணும். விவசாயத்தையும் காதலையும் கலந்துக்கிட்டு ஒரு அருமையான படம் கொடுத்ததுக்காக. இவர் வந்து ஏற்கனவே தோனி கபடி குழு, கட்சிக்காரன் படங்களை பண்ணியிருக்கிறாரு. அதுவே கட்சிக்காரனே ஒரு டிஃப்ரெண்ட் படம். அந்த கட்சிக்காரனில் தான் விஜித் சரவணன் வந்து ஹீரோவாகவே நடிச்சிருப்பார். அவர் கொஞ்சம் மத்திய வயதாக இருப்பார், ஆனால் கதைக்கேற்ற கேரக்டரை அருமையாக பண்ணுவார். ஒளிப்பதிவு ஆர்பி செல்வா அருமையாக பண்ணியிருக்காங்க. அந்த கிராமத்தெல்லாம் நம்ம கண் மூடி எடுத்தாங்க. எனக்கெல்லாம் என் ஊருக்கு போயிட்டு வந்து, நம்மளாம் விவசாய கிராமத்துலேருந்து தஞ்சாவூர் பக்கம் மாயாரத்துலேருந்து வந்த ஆள் தானே. மாயாரம் பக்கம் கிராமத்துலேருந்து நமக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. இசை ரோஷன், ஜோசப் சிஜே, சிஎம் மகேந்திரா, ஜானகிராஜ், இப்படி 4 பேர் பண்ணியிருக்காங்க. அதில் மகேந்திரா ஒரு பாட்டு ஒன்று, அம்மா பாட்டுலாம் அருமையாக பண்ணியிருக்கிறாரு. என்ன சொல்ல போனால் அந்த படத்துக்கு வந்து பாடல் எழுதிய நான் ராசாவை பாராட்டணுங்க. ஒரு பாட்டெலாம் நம்மளை அப்படியே உள்ளம் கொள்ளை கொள்ள வச்சிருது. படத்தொகுப்பு அருண்குமார் நடராஜன் அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. சுபலட்சுமி பேனர் சார்பில் கே முருகன் தயாரித்து இணை தயாரிப்பு நா ராசா, அந்த கவிஞரை இணை தயாரிப்பு பண்ணியிருக்காரு. உண்மையாக அந்த பாட்டு என்னை வந்து ரொம்ப இதுவாக இருந்தது. அதாவது ஒரு பொண்ணால் தான் நானும் இப்போது குடிகாரன் ஆனேன்னு ஒரு பாட்டு அருமையாக இருந்தது. இந்த மாதிரி படங்களை வந்து இந்த மாதிரி விவசாயம், கிராமம் சம்மந்தப்பட்ட படங்களை நம்ம கொண்டாடணும். உண்மையாக இந்த படத்தையும் கொண்டாடணும். இந்த உழவர் மகன் உண்மையாக உத்தமர் மகனாக தெரிஞ்சார் எனக்கு. நீங்களும் பாருங்கள், உங்களுக்கு எப்படி தெரிகிறாருன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.